Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கி என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? இந்த மூணு முருங்கைக்காயை வச்சு ஸ்ரீலங்கன் ஸ்டைல் தேங்காய் பால் முருங்கைக்காய் அதை எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட்டாக வந்து முருங்கைக்காய் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கு அடித்துண்டா இப்படி வெட்டிடுவோம். வெட்டியாச்சு. ஏன்னா பாலுக்கு முருங்கைக்காய் கறி பாலுக்கு ஆக்க போகிறதுல இந்த தோலெல்லாம் ஈக்காமல் இருந்தால் நல்லா இப்படி சீவி எடுத்துட்டா நல்லா இருக்கும் டேஸ்ட். முருங்கைக்காய் எல்லாம் நல்லா சீவி எடுத்துட்டோம். இப்போ இதை துண்டு துண்டாக வெட்டி வரும். முருங்கைக்காய் தண்ணியில் போட்டு கொஞ்சம் கழுவி எடுத்துருவோம். முருங்கைக்காய் நல்லா கழுவி வச்சுட்டோம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான பாலை புழிஞ்சு எடுத்துருவோம். கணக்காக தண்ணி ஊற்றி மிச்சம் தண்ணி பாலும் இல்லாமல் மிச்சம் கட்டியாகவும் இல்லாமல் கணக்காக பால் எடுத்துருவோம். பால் புளிரும். இந்த முருங்கைக்காய் பால் ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பால் நல்லாவே இருக்கணும். பால் டேஸ்ட்டுக்கு முருங்கைக்காயோட ருசியும் சூப்பராகவே இருக்கும். அதனால் நல்ல பால் வரக்கூடிய தேங்காவை எடுத்து புழிஞ்சு எடுத்துக்கணும். மழை பெய்யுது, தண்ணி ஊற்றாமே தேங்காய் புழிஞ்சு எடுத்துடலும். சீக்கிரம் சீக்கிரம் புளியும். தேங்காய் பால் முருங்கைக்காய்க்கு வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு எடுத்துக்கிறோம். இப்படி சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கிறோம். இது கூடவே தக்காளிக்காயும் வெட்டி எடுத்துக்கிறோம். தேவையான சாமான்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ சட்டியை வச்சுக்கிறோம். இப்போ ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் வெங்காயத்தை போட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். வெங்காயத்தோட தக்காளிக்காய் கொச்சிக்காய் இது ரெண்டையும் சேர்த்துருவோம். தேங்காய் பால் முருங்கைக்காய் கறிக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் சேர்றதுக்கு நாங்கள் மாசி சேர்த்துருவோம். மஞ்சள் கொஞ்சம் போடுவோம். அடுத்ததாக இது கூடவே கொச்சிக்கத்தூளும் சேர்த்துருவோம். வெங்காயம் தக்காளிக்கெல்லாம் நல்லா வதங்கிட்டேக்கி அதோட சேர்த்து முருங்கைக்காயும் சேர்த்துருவோம். முருங்கைக்காயும் வதங்கிட்டேக்கி இப்போ நாங்கள் தண்ணி சேர்த்துருவோம். ஒரு அளவு முருங்கைக்காய் வேவுற அளவுக்கு ஒரு அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி நல்லா ஊற்றிட்டோம். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிருவோம். முருங்கைக்காய் இப்படி நல்லா கொதிச்சுட்டு இருக்க போகிறதுல நாங்கள் ரொம்ப கருவேப்பிள்ளையும் சேர்த்துருவோம்.
வாவ், சூப்பராக தண்ணியெல்லாம் வற்றி வெந்திருக்கு. முருங்கைக்காய் வாசனை சூப்பராக வருது. இப்போ நாங்கள் பாலை அப்படியே வடித்து ஊற்றிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தேவையான அளவு உப்பையும் போட்டுருவோம். பால் ஊற்றி உப்பையும் போட்டாச்சு. இப்போ நாங்கள் ஒரு 5 நிமிஷம் ஒரு கொதிக்கு நாங்கள் வேக வச்சுருவோம். பால் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதி விட்டோன்னே இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நாங்கள் தாளி போட்டு போட்டு ஊற்றிடுவோம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வெங்காயத்தை வதக்குவோம். ஓகே, நாங்கள் இது கூட காஞ்ச கொச்சிக்காவும் சேர்த்துருவோம். ஓகே, இதெல்லாம் நல்லா தாளிச்சாச்சு. இப்போ இதிலே ஊற்றிடுவோம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். வாசனை தூக்குது, பசி டபுள் ஆகுது. நல்ல டைமில் வேறு லெவலில் இருக்கு முருங்கைக்காய் கறி. இங்கே பாருங்க, பாலானம் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இந்த அடிக்கிற மழையோட சுட சுட முருங்கைக்காய் ரைஸ் சூப்பர். இப்படி நல்லா பிசைஞ்சு பாலானத்தோட இப்படி அள்ளி சூப்பராக வெத்தியாக இப்படி எடுத்து அடடடா, மழை டைமில் வேறு லெவல் பாலானம் முருங்கைக்காய் டேஸ்ட். உண்மையிலே சொல்கிறேங்க, வேற லெவல். சோத்துக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இதோட நல்லா பிசைஞ்சு முருங்கைக்காய் எடுத்து திங்க போதா அப்பா அப்படின்னு. தேங்காய் பால் முருங்கைக்காய் கறி இதை நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருக்குங்க. சின்ன பிள்ளைகளுக்கு சரி விரும்பி திம்பாங்க. ஏன்னா பால் ருசியோட வேறு மாதிரி பெருசாக உரப்பொண்ணும் இல்லை, சூப்பராகவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அமைத்துருங்க. மீண்டும் இது போல புதிய வீடியோவை சந்திக்கும் வரை நான் உங்கள் ரியாஸ் அகமது. பாய்.